ஜவ்வரிசி வடை செய்கிறதுக்கு ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. 2 மணி நேரம் ஜவ்வரிசியையும் இது கூட கடலைப்பருப்பு 2 ஸ்பூனும் 2 ஸ்பூனு ரைஸையும் சேர்த்து இதில் 2 நல்லா கழுவி எடுத்து 2 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கூட வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கணும். இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து அந்த மாவில் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, வெங்காயம், அடுத்து கீரை, அடுத்து கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, இது எல்லாத்தையுமே நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசியை இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்காது. ரொம்ப நைஸாக வந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து அதில் எல்லாம் வந்து ஆடாகட்டுங்க. அந்த வெஜிடபிள்ஸோட அந்த ஜவ்வரிசி எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா ஆடாகட்டும். அதில் மாவும் இந்த இதுவும் வந்து ஒன்று சேரட்டும். அதுக்கப்புறம் வடையை தட்டிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு இலையில ரொம்பவும் நைஸாக தட்டாமல் கொஞ்சம் வந்து கனமாக இந்த மாதிரி தட்டி வச்சு தட்டி எண்ணெயில் போடுங்க. ஒரு பக்கம் குக் ஆனோடனையும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கணும். இப்படி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி வேக விடுவாங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் முருகலானா தான் இந்த வடை வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஜவ்வரிசி வந்து நல்லா வேகணும். அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆகணும். அப்போ தான் வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு இப்படி நல்லா செவந்து வந்துட்டு பாருங்கள். நல்லா குக்காகி வந்துட்டுங்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். பாருங்கள், ஜவ்வரிசி வடை தயார். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு கிறிஸ்பியாக பாருங்கள், நல்லா முருகலாக இருக்கும். நல்லா சூடாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்லாம்.